வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஸ்ரீ சக்கரம், அதுவும் கருங்காலியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் மொத்தம் கிட்டத்தட்ட சின்ன சின்ன முக்கோணங்கள் இருக்குது பாருங்கள். நாற்பத்தி மூணு முக்கோணங்களும், இதில் நாலு பெரிய முக்கோணங்கள் மேல் நோக்கியும் ஐந்து பெரிய முக்கோணங்கள் கீழ் நோக்கியும் இருக்குது. மேல் நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து முக்கோணங்களும் சிவன் அப்படின்ற தத்துவத்தையும், கீழ் நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து முக்கோணங்களும் சக்தின்ற தத்துவத்தையும் அடக்கி உள்ளது. இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு இது ஒரு மதம், ஜாதி, பேதம் இதெல்லாமே தாண்டி வழிபடக்கூடியது. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அரபள்ளீஸ்வரர் கோயிலில் அறம் வளர்த்த நாயகி அம்மன் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா உச்சன் தலைக்கு மேலே, அதாவது மேலே சீலிங்கில் ஸ்ரீசக்கரம், அதாவது த்ரீ டி டைமென்ஷனில் வச்சுருப்பாங்க. ஸ்ரீசக்கரம் த்ரீ டைமென்ஷனில் வச்சுருக்கும் போது அதற்கு பேர் வந்து மேரு. அந்த மேரு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கு கீழே ஒரு ரவுண்டாக ஒரு வட்டம் வச்சுருப்பாங்க. அதில் சின்ன ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அந்த பாயிண்ட், அதாவது அந்த வட்டத்துக்கு நடுவில் நின்று கரெக்டாக அந்த அம்மனை நேராக நீங்கள் பார்க்கலாம். உங்கள் உச்சன் தலையில் அந்த ஸ்ரீசக்கரத்தோட பாயிண்ட், சென்டர் பாயிண்ட் இருக்கும். இப்படி நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த அம்மன் முன்னாடி ஸ்ரீசக்கரத்துக்கு கீழே நின்று வழிபட்டு பாருங்கள், கண்ணை மூடி நின்று பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு வித வைப்ரேஷன், ஒரு ஃப்ரீக்குவன்சி, ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ள ஃப்ளோ ஆகிறத நீங்கள் நிச்சயமாக உங்களால் உணர முடியும். அதே கோயிலில் மற்ற இடத்துல நின்று பார்க்குறதுக்கும் அங்கே நின்று பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய மாங்காடு கோயிலில் போனீங்கன்னா அங்கேயும் ஸ்ரீசக்கரம் இருக்காங்க. அங்கேயும் நீங்கள் நின்று வழிபடலாம். இன்னொரு முக்கியமான இன்னொரு ஸ்தலம் திருவண்ணாமலையில் உண்ணாமலை அம்மன் இருக்காங்க பாருங்கள். உண்ணாமலை அம்மன் கோயிலெலாம் முடிச்சுட்டு வெளியில் வந்த பிறகு, வெளியில் வரும்போது நீங்கள் உள்ளேருந்து வெளியில் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நவகிரகங்கள் இருப்பாங்க. அதையும் தாண்டி வெளியில் வாங்க. வெளியில் வந்த பிறகு ஒரு ரவுண்டு இருக்கும், தரையில் ரவுண்ட் இருக்கும். அதுக்கு மேலே நேராக பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரம் இருப்பாங்க. அந்த மாதிரி, அதாவது ஏற்கனவே சொன்னோம் பாருங்கள், எந்த ஒரு ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் எல்லா கோயில்களையும் பிரதிஷ்டை பண்ணி அந்த ஸ்ரீசக்கரத்தோட எனர்ஜி அங்கங்கே எனர்ஜி ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட அருமையான சக்தி கொண்ட இந்த ஸ்ரீசக்கரம் நம்மளும் வீட்டில் வச்சு வழிபடலாம். வீட்லையும் வச்சு வழிபடலாம். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணீங்கன்னா அங்கேயும் வச்சு வழிபடலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஆஃபீஸ்லையும் வச்சு வழிபடலாம். இதற்கு பேதம் எதுவுமே கிடையாது. இப்படி அருமையான சக்தி கொண்ட ஸ்ரீ சக்கரம் காப்பரில் இருக்காங்க, சில்வரில் இருக்காங்க, கோல்டு ஷீட்டில் கூட இருக்காங்க. இதை விட நம்ம காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விலையும் கம்மியாகும், அதாவது காஸ்ட் வைஸ் விலையும் கம்மியாகும். அதே மாதிரி அதே சக்தி, அதை விட அதிகமான சக்தி கிடைக்கக்கூடிய கருங்காலி கட்டையிலையும் இருக்காங்க. கருங்காலி கட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் இவங்க தாங்க. ரொம்ப கையடக்கத்தில் தான் இருக்காங்க. அதாவது சைஸ் எவ்வளோ பெருசுன்றது முக்கியம் இல்லைங்க, எந்த மாதிரி சக்தி இருக்குன்றதான் ரொம்ப முக்கியம். இந்த கருங்காலி கட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. என் இதற்கு முக்கியமான காரணம் கருங்காலி கட்டைங்கிறது பிரபஞ்சத்தை சக்தியை அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. கருங்காலி மரமே வந்து நார்மலாக பிரபஞ்ச சக்தி அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதுவும் இந்த கருங்காலி கட்டை இருக்குது பாருங்கள், நார்மல் வாழைத்தண்டு பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, வாழை மரம் இருக்கும், நடுவில் தண்டு இருக்கும் பாருங்கள், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி கருங்காலி கட்டையும் மரம் பெருசாக இருக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கிற தண்டு, அந்த தண்டு தான் கருப்பு கலரில் இருக்கும். அந்த தண்டுலேருந்து எடுக்கக்கூடிய கட்டை, அதில் வச்சிருக்கக்கூடிய ஸ்ரீசக்கரம், இந்த கட்டையில் செஞ்ச ஸ்ரீசக்கரம் உங்கள் வீட்டில் உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் வச்சுருக்கும் போது ரொம்ப பலம் அதிகமாக இருக்கும், சக்தி அதிகமாக கிடைக்கும், உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் வந்து சேரும், உங்களுக்கு தேவையான அறிவு ஞானம் வந்து சேரும். நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எந்த விஷயம் வேணுமோ, பணம் சம்பாதிக்கணுமா, தொழில் அதிகமாக பெருசாகணுமா, உங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வேணுமா, இல்லை நீங்கள் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நல்லா படித்து நல்ல பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதோட ரியாக்ஷன் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே போய் சேரும். அப்போ நீங்களும் செய்யலாம். அதாவது ஒர்க் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை ஸ்கூலில் படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, இவங்க மட்டும் இல்லைங்க, இல்லத்து அரசிகள், இல்லத்து அரசி நல்லா கேட்டுக்கோங்க, இல்லத்துக்கே நீங்கள் தான் அரசி. அப்போ அரசி என்ன செய்கிறாங்களோ அது வீடு ஃபுல்லாக போய் சேரும், வீட்டில் இருக்க ஒரு ஒருத்தருக்கும் போய் சேரும். அப்போ முக்கியமாக இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு பெண்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் கருங்காலி கட்டையில் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வெள்ளை கலர் பூ போட்டு தினமுமே நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஞானம், கல்வி அறிவு, புதுசு புதிய விஷயங்கள் கற்றுக்கலாம். சகலகலாவல்லி மாலைன்னு ஒரு பாடல் இருக்குது. சகலகலாவல்லி மாலை பாடிக்கிட்டே வெள்ளை கலர் பூவால் அர்ச்சனை செய்யும்போது இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு நமக்கு ஞானம், அறிவு, புதிய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். சிகப்பு அல்லி பூனால இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு அர்ச்சனை செய்யும் போது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளாதாரம், அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, வீட்டுக்கு தேவையான பொருளாதாரம்னா நமக்கு கோடி கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி கிடைக்குமானா அப்படி கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பாக வாழ்கிறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதற்கு தேவையான பொருளாதாரம் வந்து சேரும். முக்கியமாக கடன் பிரச்சனை தீரும். ஸ்ரீசக்கர வழிபாட்டுக்கு இதற்குன்னு தனியாக ஏதாவது செய்யணுமா, இதுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைக்கணுமா, இல்லை நான் வீட்டுக்குள்ளேயே எங்கேனாலும் வச்சுக்கலாமா, பூஜை ரூமில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். முக்கியமாக உங்கள் செல்வ செழிப்பு சேரணும் அப்படின்னா ஈசானிய மூலை, வடகிழக்கு மூலையில் இந்த ஸ்ரீசக்கரம் இருக்கிற மாதிரி வச்சா ரொம்ப சிறப்பு. எங்களுக்கு அந்த மாதிரி இடம் வாய்ப்பு இல்லைங்க, நாங்கள் சாமி ரூம்லேயே பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள், அதுவும் எப்போ தெரியுங்களா, உங்கள் நட்சத்திர நாள் அன்னிலேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு நீங்கள் பூஜை செய்ய செய்ய ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கை முன்னேறிக்கிட்டே இருக்கும். கருங்காலியில் செய்யப்பட்ட இந்த ஸ்ரீசக்கரம் வாங்கும்போது நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ, இதை யார் உபயோகப்படுத்த போகிறீங்களோ, ஆர் யார் அர்ச்சனை பண்ண போகிறீங்களோ, அவங்களோட date of birth, time of பர்த்லாம் சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்காக இது ஸ்பெஷலாக எனர்ஜைஸ் பண்ணி நம்ம தரோம்.
அது தவிர உங்களுக்கு தேவையான மந்திரமும் சொல்லித்தரோம். இந்த மந்திரம் சொல்லி, அதாவது எந்த பர்பஸ்க்கு தேவை அந்த மந்திரம் சொல்லி நீங்கள் இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தினமுமே அர்ச்சனை செய்யும் போது அதோட வலிமை இன்னும் அதிகமாகும். இதை பற்றி இன்னும் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே டிஸ்பிளேல வர நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். பதில் மட்டும் இல்லைங்க, உங்கள் கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிகள், உங்கள் பொருளாதாரத்தை அதிகமாக்குறதுக்கான வழிகள், உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கான வழிகள், எதற்கெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அவ்வளவுக்கும் இந்த ஸ்ரீ சக்கரத்தை எப்படி உபயோகப்படுத்தணும்னு சொல்லி கொடுத்தே உங்களுக்கு கொடுக்கப்படும். நிறைய பேர் இந்த ஸ்ரீ சக்கரம் பயன்படுத்தி அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் பயன்படுத்தி, அதாவது நீங்களும் பயன்படுத்தி, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எது தேவையோ அதை இது சுலபமாக அடையிறதுக்கான வழி தான் இது. இந்த கருங்காலியில் செஞ்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீ சக்கரம் ரொம்ப பொக்கிஷமானது. ஸ்ரீ ஸ்ரீ சக்கரமே பொக்கிஷமானது. அதுவும் கருங்காலியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் ரொம்ப பொக்கிஷமானது. இதை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னேறலாம். இதை தவிர இன்னும் நிறைய பதிவுகள் அடுத்தடுத்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு பதிவும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு என் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.